நடக்குது. அதுதான் நான் உங்களுக்கு லைவாக காட்டிகிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேர்.
போகிறப்ப ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி ஹோட்டல், பெரிய ஹோட்டல் வச்சுருக்காங்க.
செம்மையா இருக்குண்ணா. நீ இதை விட்டு போட்டு கூட்டு வர மாட்டேனா?
ஆமா, எனக்கு ஃப்ரீ இல்லைல. எனக்கு அந்த வாயா
அப்படின்னா அப்ப காசு கொடுத்து ஒரு நாளைக்கு கூட்டு வா.
வீட்டுல காசு
இது எப்படி அவுட் சைடு வெளியே வர்றதுக்கான இதா?
டாய்லெட் மட்டுமே அமைதியா இருக்கு. ஏன்னா நான் வெறும் டாய்லெட்ன்றதை லைட் ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஐயோ,
ஃபுல் டாய்லெட் அது பூரா போய் இருக்கும்.
அது டாய்லெட்டா?
ஆ
ஆ, ஒரு நிமிஷம். நான் இப்போ எதுக்கு அந்த ஆப்பு?
சரி, ஓகே. இந்த ஆப் வந்து எப்படின்னா, ஓஎம்ஜின்னு அந்த ஆப் பேருக்கா. அது வந்து என்ன பண்ணுவோம்னா, லைக் இப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகே. ஆ ஆ
திருப்பதிலாம் போனால் நம்ம புக்கிங் பண்ணுவோம்ல முன்னாடியே, அதுக்கான புக்கிங் வந்து நம்ம ஆப்பில் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதுக்குள்ளேயே வந்து ஸ்டோர் இருக்குது.
ஓ ஆ
இன்ஸ்டாகிராம் மாதிரி ஓஎம்ஜி கிராம்னு ஒரு சோஷியல் மீடியாவும் இருக்குது உள்ளேயே.
ஓ ஓகே.
அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா காட் ரிலேட்டடாக இருக்க எல்லா கண்டென்ட்ஸும் இதில் பார்த்துக்கலாம்.
Ah okay okay.
ஓகேவா?
Ah okay.
OMG your ஸ்பிரிச்சுவலின்னு டைப் பண்ணால் ப்ளே ஸ்டோரில் வரும். ப்ளஸ் install பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் பெட்டர்.
Ah okay okay bro, நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன்.
இந்த ஈவெண்ட் நடக்கிறதே வந்து அது ஆப்போட லான்ச்சுக்காக தான். அதுக்காக தான் இன்ஸ்டால் பண்ண சொல்கிறேன்.
ஆ ஓகே ப்ரோ, நான் போகிறப்ப இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன்.
சரி.
என்னாச்சு?
அந்த ஆப்பு இன்ஸ்டால் பண்ணால் அது பேர் என்னது, திருவண்ணாமலை டிக்கெட்டு எல்லா டிக்கெட்டும் அதில் இது பண்ணிக்கலாம்.
ஆ உத்தரவாதமா? ஆ
அதோட லான்ச்சு தான் இந்த ஒரு இதுதான்.
அப்படியா?
ம்,
திருவண்ணாமலையோட லான்ச்.
அந்த ஆப்போட லான்ச்சு.
டேய் வா, டேய் நீ இங்க வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது தேவையானப்ப இந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணிக்கிறது.
என்ன மாமா? ஓ, அது டோரா?
ஆமா, அப்புறம் டோரு அப்படியே ஓப்பன் பண்ணிட்டா இது ஒரு பெரிய ஓலை. இது ஓப்பன் பண்ணலாம். அந்த பாரு, அங்கே இருக்கிற பூரா எல்லாமே டோர் தான். ஒவ்வொரு இது மாதிரி மினி ஹால் மாதிரி இது.
ம் ம்.
சார் கொஞ்சம் உட்காந்துங்க சார், நிற்க வேண்டாம்.
ஆ
நீங்கள் உட்காந்துங்க.
ஆ ஓகே.
மேலே போய் நிற்க வேண்டாம். மேலே போயிடுங்க.
ஆ ஆமா, நிக்க கூடாதா உட்காரணுமா?
என்னடா? ஆ சரி உட்காரோமா வாங்க.
நிக்க கூடாதா உட்காரணுமா? மாமா மேலே போயிடலாமா? மேலே போய் உட்காந்துக்கலாமா? சீட்டு கூட ஏ இல்லை, அந்த பையன் சொன்னான் மேலே போய் உட்காராந்தா உட்காருங்கன்னு சொன்னான்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வா.
வேணாம்டா வாடா. மேலே போகிறவங்க
காசு இல்ல மாமா, ஃப்ரீ தான் வா.
போய் இப்படி ஏறி இப்படி போய் உட்காந்து.
இத புடிமா.
ம்.
இது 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 ஸ்டிக்கை பிடிச்சிக்கோ. என்ன பூஜை பண்ண போறாங்களா?
ஆமாம், அதான் டைமிங்ஸ் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைமிங்ஸ் ஸ்டார்ட் 10 நிமிஷத்தில் அந்த பூஜை ஸ்டார்ட் ஆகும். 10 ஹவர்ஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சான். இன்னும் 24 ஹவர்ஸ் தான் பாக்கி இருக்கு.
ஓ ஓ, சரி சரி சரி.
34 ஹவர்ஸ் இல்லையா?
ஆ.
அதில் 10 ஹவர்ஸ். மூட் பண்ணிட்டியா? மூட் பண்ணு.
எதுக்கு? இது காப்பிரைட் வராது.
எவ்வளோ மணி நேரம் எடுத்து இன்ன வரைக்கும்?
ம்.
ஏன் லைக்கே விழுக மாட்டேங்குது? அவ்வளோ பேர் வந்தாங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. இப்ப நாங்க வந்து தண்ணில இருக்கோம். இப்ப நாங்க கோயில்ல இருக்கோம், கோவில்ல. நல்லா இருக்குங்க. லைட்லாம் முடியாதான் வச்சாங்க.
ஏசி போட. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, ஷேர் பண்ணுங்க.
சும்மா இருடா.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஒரு சிவன் நடந்து வர மாதிரி சூப்பரா இருக்கு.
என்ன எதுக்கு அடிக்கிற? அப்பா இவன் என்னை அடிக்கிறான்.
சிவின் சும்மா இரு.
ஏய், அப்பா முடியும்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட்டு
கூட்டம் கூட கூட ஃபுல்லாயிரும்.
அப்பா
ஏய்.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ರೆಸಿಪಿ ಕೊಡ್ತಾರೆ. ಮೊನ್ನೆ ಈಸಿ. ಏ ಹರಿ ಮಾಡಿದ್ಯಾ?
Thank you. லைவ்ல இருக்கவங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஹோட்டல் ஹில்ஸ், இது ஒசூர்லேயே பெரிய ஹோட்டல், ஹோட்டல் ஹில்ஸ்ன்னு சொல்லி எவ்வளோ மாதிரி நந்தீஸ்வரர் வச்சுருக்காங்கன்னு பாருங்க.
ஆமாப்பா.
இன்னைக்கு மகா சிவராத்திரி. நான் பாருங்க ஹோட்டல் ஹில்ஸில் இருக்கோம் நாங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ಎಕಡೆಯಿಂದ ಬರೋದು ಆ ಕಡೆಯಿಂದ
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல வாங்க. வேர்ல்டு பிக்கஸ்ட்னு போட்டிருக்காங்க. பிக்கஸ்ட் பூஜா அதை போட்டு வச்சிருக்காங்க.
वो उधर में आएगा आदमी को फोन नंबर बात करना। हाँ, उसमें फुल आएगा, बात करना बोलो। फुल नहीं आएगा, उधर में डालना। हाँ, फुल आएगा, नहीं आएगा, आपा बड़ा बात करो।
சரி ஓகேம்மா, வரேன் இருங்க கொஞ்ச நேரத்துல.
ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அந்த ஃபுல்லாக
நான் மாலை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சிவமயமாக. ஆம்புலன்ஸ் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு லாங்கஸ்ட் பூஜா. இன்னைக்கு மகா சிவராத்திரி இல்லையா, அதனால இன்னைக்கு மகா சிவராத்திரி, அதனால world biggest sorry longest Pooja அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஐ மீன் 34, அது எப்படி சொல்லலாம்னா 34 ஹவர்ஸ் சிவனோட அந்த பூஜையில் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ் எஸ், மகா சிவராத்திரி அந்த மாதிரி. வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வேர்ல்டு லாங்கஸ்ட் பூஜா, சிவனுக்கு உண்டான பூஜா நடக்குது. வாங்க.
அப்பா வாழ்க்கையா?
22 hours 22 minutes போயிடுச்சு. எடுத்துருவோமா? எடுத்து நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் நிறையா.
ஆமா ஆமா, போட்டோ எடுக்கணும்.
ஆ.
சரி, ஓகே ஓகே. என்கிட்ட இன்னொரு ஃபோன் இருக்கும்.
இந்தா.
ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு லைக் கூட போட மாட்றாங்க.
இப்போதான் வர்றாங்க. முன்ன ஐ மீன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்தாங்களா என்னமோ.
ம். அப்படியா?
ஆமா.
லைக்கே வர மாட்டேங்குதே. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
நீ வச்சுக்கோ.
முடிச்சு விடு. நம்ம போட்டோ அவங்க நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு, பிள்ளைகளோட ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பலாம்.